தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காலையிலிருந்து பரபரப்பான செய்தி, அண்ணன் சீமான் கைது அப்படின்னு. கைது அப்படின்னா இவங்க ஒன்றும் பெருசாக ஒரு மேம்பாலம் கட்டி அதில் ஊழல் செஞ்சதாகவோ இல்லைன்னா வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குலையோ கைது கிடையாது. கைது என்பது மக்கள் நலன் சார்ந்த கைது. இந்த அரசே சொல்லுது, 1,00,000 போராட்டங்களுக்கு நாங்கள் அனுமதி கொடுத்துருக்குறோம். அப்படின்னா என்ன சொல்ல வருதுன்னா, 1,00,000 போராட்டம் இந்த மண்ணில் நடக்கிற ஒரு தீய ஆட்சியை கொடுத்துருக்குறோம். இந்த திராவிட மாடல் அரசு அப்படிப்பட்ட ஆட்சியை தான் நடத்தி இருக்குது, அப்படிப்பட்ட நிர்வாகத்தை தான் பண்ணியிருக்குங்கிறது தான் பதிவு. தொடர்ந்து 10 நாட்களாக போராடுறாங்க. தமிழ்நாடு அரசு ஊரக நகர்ப்புற வாழ்வுரிமை இயக்கம், அதில் சார்ந்த அனைத்து பணியாளர்களும் சேர்ந்து, குறிப்பா சொல்லணும்னா ஒரு 95% மகளிர் அதில் 10 நாட்களாக போராடுறாங்க. ஒரு நாள் 2 நாள் இல்லை. ஆனால் அந்த செய்தியே இன்னைக்கு தான் மக்களுக்கே தெரியுது. இன்னைக்கு தான் ஊடகங்களே அதை பத்தி பேசுது. ஏன் அப்படின்னா அண்ணன் சீமான் இன்னைக்கு காலையில அங்க போய் இறங்குனதுனால 10 நாட்களாக தினம் இங்க வர வேண்டியது, வள்ளுவர் கோட்டத்துல கூட வேண்டியது, இங்க இருந்து பேருந்துல புடிச்சிட்டு போய் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல, அதாவது அது என்ன கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் இருக்கு இல்லையா, அங்க கொண்டு விட்டுற வேண்டியது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடக்கிறப்ப நீங்க பாருங்க, எந்த ஊடகமாவது இன்னைக்கு இது முக்கிய செய்தியா அந்த 10 நாளா பேசுனாங்களா? இன்னைக்கு அண்ணன் போறாருனையும் நீங்க பாருங்க, ஆர்ப்பரிச்சு அண்ணன் வந்துட்டாருனையும் அந்த மகளிர் எல்லாம் அந்த போராட்டத்தில் உள்ள எல்லாரும் ஆர்ப்பரிச்சு இன்னைக்கு வந்து அண்ணனை வந்து வரவேற்கிறாங்க. அண்ணன் வாங்க வாங்க வாங்கன்னு அவ்வளவு ஒரு எழுச்சி அவங்க கிட்ட வருது.
இந்த திட்டத்தை அந்த 10 மணிக்கு வீசி போட்டு நடத்தலைன்னா தமிழ்நாடு மறுநாள் அழிஞ்சிருமான்னு கூட நானும் மேலதிகாரிகிட்டே கேட்டுட்டேன். என்னோட பணியாளருக்கு சார்பா நான் என்ன என்னெல்லாம் பேச முடியுமோ, நீ என்ன புண்ணியத்தை தேட பாக்குறியா அப்படின்லாம் என்ன கேள்வி கேட்கறாங்க. அதே மாதிரி திருவண்ணாமலை கிரிவல அந்த இதுல எல்லாம் நைட் டியூட்டி அந்த நம்ம பணியாளருக்கு இந்த டாய்லெட் ஃபெசிலிட்டி பாக்குறதுக்கு போடுறாங்க. அவங்களுக்கு அந்த நைட் டியூட்டி பாக்குறவங்களுக்கும் ஒரு சின்ன செக்யூரிட்டி கூட கிடையாது. அவங்க கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் நடந்து போய் தான் அந்த டியூட்டி போகணும். ஏன்னா கிரிவல பாதையில வண்டி எதுவும் அலோடு கிடையாது. அப்ப இவங்களுக்கான ஸ்பெஷலிஸ்ட் அவங்க செய்யணும்ல, அது கிடையாது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைகள் நடந்துகிட்டு தான் இருக்கும். செய்யலையா உடனே வெளியேற்று. ஏன்னா நீ கான்ட்ராக்டர் ஒப்பந்த பணியாளர், உன்னை வெளியேற்றுறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்கு. மகளிர் சுய உதவிக்குழு உருவாக்குறது, அவங்களை பலப்படுத்துறது, அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது, அவங்களுக்கான லோன் வங்கி கடன் வாங்கி தந்து அவங்க தொழில் முனைவோரா ஆக்குறது, இதுதான். அதுக்கடுத்து அதுக்கான கூட்டமைப்புகளை உருவாக்குறது, இதுதான் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி. ஆனா அதை தவிர்த்து எல்லா வேலையும் கவர்மெண்ட்ல என்னெல்லாம் ஸ்கீம் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களோ.
எல்லா வேலையும் செய்யறோம். டாய்லெட் கிளீன் பண்றது, செக் பண்றதுல இருந்து தாயுமானவர்.
ஆனால் அப்படியே நான் வந்து இந்த போராட்டம் எதற்குன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், மக்கள் நலன் சார்ந்த ஒரு போராட்டங்கள்ல அண்ணன் சீமானுடைய பங்கு இல்லாம இருந்ததே இல்லை. அவங்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காக நிக்கிறாங்க. முக்கியமா வைப்பு நிதிக்காக, அவங்களுடைய பணி நிரந்தரத்திற்காக, பழைய ஓய்வூதிய திட்டத்திற்காக, இப்படி பல்வேறு கோரிக்கைகளுக்காக நிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இந்த காணொலியில நம்ம ஒப்பீட்டளவுல பார்ப்போமே. இப்ப விஜய பார்க்க வர்ற ஒரு ஆர்ப்பரிக்கிற கூட்டம், அப்படியாக்கு இப்படியாக்கு நம்ம பல காணொலியை பார்த்துட்டோம். 25 வருஷமா காதலிக்கிறேன், ஐசியூல என் பிள்ளைய போட்டு நான் வந்திருக்கிறேன், இன்னைக்கு தேர்வு செமஸ்டர் தேர்வு அதை விட்டுட்டு நான் வந்திருக்கிறேன். இது ஒரு பக்கம். இந்த பக்கம் ஒரு போராட்ட களத்துல அண்ணன் வந்துட்டாருனே அவங்க கிட்ட இருக்கிற எழுச்சி இருக்கு பாருங்க. இதைத்தாங்க நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும். யார் கொள்கை தலைவன், யார் அரசியல் தலைவன், யார் மக்களுக்கான தலைவன்கிறத இந்த ஒப்பீட்டுல தான் நீங்க பார்க்கணும். அப்ப அண்ணன் போய் அங்க போய் அந்த போராட்டத்துல போய் இறங்க போறாங்க. அங்க உள்ள போகும்போது, உள்ள போய் அவங்கள சந்திக்கும் போது ஒரு பெண் ஆய்வாளர், அந்த பெண் காவல் அதிகாரி என்ன சொல்றாங்க, அனுமதி இல்லாம நீங்க வரக்கூடாது, அனுமதி பெறாம தான் அவங்களும் போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டத்தை பார்க்க வர்ற நீங்க, அவங்ககிட்ட அவங்கள சந்திக்க வர்ற நீங்களும் எங்ககிட்ட அனுமதி வாங்கல, உங்களை நான் கைது பண்ண வேண்டியது இருக்குங்கிறார். அண்ணே ஒரு வினாடி கூட தாமதிக்கல, உடனே வாங்க கைது பண்ணுங்க அப்படின்னாங்க. இப்ப ஒப்பீட்டளவுல பாருங்க, இதே இது கரூர்ல 41 பேர் இறந்தாங்க. அந்த 30 பேர் இறந்த சூழல்ல திருச்சி விமான நிலையத்துல விஜய் போய் விமானம் ஏற போறார். அந்த விமான நிலையத்துல வச்சு பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, 30 பேர் இறந்துட்டாங்களே அப்படின்னு. திரும்பி கூட பார்க்கல. ஆனால் இந்த பக்கம் பாருங்க, ஒரு மக்கள் போராட்டம், அந்த போராட்டத்துல அனுமதியில உங்களை நான் கைது பண்ணுவேன், மறு வினாடிய வாங்க கைது பண்ணுங்க வாங்க அப்படின்னு அந்த வாகனத்தை நோக்கி நடந்து போற அண்ணன் எங்க? இதைத்தான் அரசியலா மக்கள் பார்க்கணும். இதைத்தான் இந்த இளைஞர்கள், அதாவது விஜயோடைய தோழா தோழிகள், நண்பா நம்பிக்கெல்லாம் இதைத்தான் கவனிக்கணும். இது போல ஒரு போராட்டத்தை, மக்கள் போராட்டத்திற்கு நேரடியாக வருவதும், கைது என்றவுடன் முதலாளாக வண்டியில ஏறுறதும், இதுதானங்க வேணும், இதுதானங்க அரசியல். இப்படிப்பட்ட புரிதல் தானே வேணும் உங்களுக்கு. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஸ்டாலின் சொல்றாரு இல்லையா, என்ன சொல்றாரு? ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும் அப்படிங்கிறாரு. ஆனா அவரே சொல்றாரு 1 லட்சம் போராட்டம்னு சொல்றாரு. திராவிட மாடல் 2.0ங்கிறார். தொடரட்டும் அப்படின்னா எது தொடரட்டும்? இது போல போராட்டங்கள் தொடரட்டுமா? இந்த ஒரு போராட்டமா? எத்தனை போராட்டம் நடந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. செவிலியர்கள் போராட்டம். இப்ப ஆசிரியர்களை மட்டும் எடுத்தீங்கன்னா, தகுதி தேர்வு எழுதிட்டு நான் வெற்றி பெற்றுட்டேன், அதுல நான் தேர்வாயிட்டேன், ஆனா எனக்கு பணி தரல ஒரு பக்கம், பழைய ஓய்வூதியத்தை கொடுங்க இன்னொரு பக்கம், சம வேலை சம ஊதியம் இன்னொரு பக்கம். இப்படி ஒரு துறையிலேயே பல்வேறு விதமான நம்ம கேட்கறது என்னன்னா, இந்த அரசு ஊழியர்களும் இந்த சமூக செயல்பாட்டாளர்களும் இந்த ஆசிரியர்களும் இவர்களெல்லாம் யாருக்கு வாக்களித்தார்? சென்ற 2021 அந்த தேர்தலில் கருணாநிதி கட்சி வந்தாதான் சரியா வரும், திமுக வந்தாதான் சரியா வரும். ஒரு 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 அடிப்படை இல்லாத ஒரு மனசுக்குள்ள ஒண்ணு இருத்தி வச்சிருக்கிறாங்க. அதிமுக வந்தா காவல்துறைக்கு வந்து நல்லது, திமுக வந்தா அரசு ஊழியர்களுக்கு நல்லது. நல்லதா இது? இது நல்லதா? செவிலியர்களுடைய போராட்டம் 15 ஆண்டுகளா நடக்குது.
உங்களுடைய திமுக ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலையும் அது இருக்குது. அதுவும் குறிப்பா 2021 மிகப்பெரிய அறிக்கை. இவங்க எல்லா பேருக்கும் இன்னைக்கு போராடக்கூடிய எல்லா பேருடைய பிரச்சனைக்கும் நாங்க தான் வழி, நாங்க தான் தீர்வு, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்னு. விடியல் தந்தாரா? இந்த லட்சணத்துல தொடரட்டும்ங்கிறார். அப்ப இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது எது தேவைன்னு பாருங்க. அண்ணன் வந்து அந்த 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 வாகனத்துல அண்ணனை கைது பண்ணி கொண்டு போறப்ப அந்த காவல்துறையினுடைய பேருந்துல இருக்கக்கூடிய மற்ற மகளிர் எல்லாம் அண்ணங்கிட்ட அவ்வளவு குறைகளை, அவர்களுக்கான தேவைகளை, அவங்களுக்கான கோரிக்கைகளை விளக்கி சொல்றாங்க. 10 நாளா எந்த கட்சியினுடைய தலைவராவது வந்து பார்த்தாங்களா? இல்ல அந்த துறை சார்ந்த அமைச்சர்களோ இல்ல அந்த துறை சார்ந்த அதிகாரிகளோ யாராவது வந்து பார்த்தாங்களா? யாருமே பார்க்கலைன்னா அப்ப இங்க மக்களுக்கானவன் யாரு? போராட்ட வடிவங்கள் எந்த வடிவத்தில் இருந்தாலும் அந்த வடிவத்துல முதல் ஆளா வந்து நிக்கிறது யாரு அப்படிங்கிற அந்த புரிதல் தான் இப்ப இன்னைக்கு மக்களுக்கு தேவைங்கிறத அந்த கைது மூலமா சொல்றோம். மற்றதெல்லாம் நீங்க மற்ற காணொலியில பார்த்திருப்பீங்க, அவருடைய கோரிக்கை என்ன ஏதுங்கிறதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனால் தேர்தல் வரக்கூடிய இந்த காலகட்டத்திலேயாவது மக்கள் ஒப்பீட்டு அளவுல யார் மக்களின் தலைவன், யார் மக்களோடு நிற்கிறா, மக்களோடு மக்களாக நின்று போராடக்கூடிய தலைவன் யாரு அப்படிங்கிற அந்த புரிதல் தான் இந்த காலகட்டத்தில் தேவைங்கிறது தான் இந்த காணொலியுடைய நோக்கம். இந்த போராட்டம் தான் கிடையாது, எண்ணற்ற போராட்டங்களையும் அண்ணன் முதன்மையா நின்றிருக்காரு. எந்த இடத்துல எந்த ஒரு செயல் மக்களுக்கு எதிராக நடந்தாலும் உடனடியாக அறிக்கையும் அண்ணன் தான் கொடுத்திருக்கிறாரு. இப்ப திருப்பரங்குன்றமா மற்றவங்க மாதிரி இப்ப ஒப்பீட்டு அளவுல பாருங்க, திருப்பரங்குன்றமா அண்ணன் அறிக்கை கொடுத்தாரு, தவெக கொடுத்தாங்களா? ஏனம்மா திமுக அதிமுக பத்தி பேசுறது இல்ல? நாம கேட்கறது மாற்று. மாற்றுனா திமுக முடிஞ்சு போச்சு, அதிமுக முடிஞ்சு போச்சு. மக்கள் தவறான சிந்தனையோடு மாற்று அப்படின்னா தவெக அப்படின்னு வந்துடக்கூடாது. அந்த அரசியல் புரிதல் வேணுங்கிறதுக்காக தான் இந்த விளக்கம் எல்லாமே தவிர வேற ஒன்றும் இல்லை. இப்ப வழக்கமா இப்ப போய்கிட்டே இருக்கிற மாதிரி எப்படி வந்து ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாருன்னு அடிச்சு அடிச்சு ஓட்டரக்கான தேய விட்டு நம்ம மனசுல புகுத்தி கடைசியில நம்மள உளவியல் ரீதியா அடிச்சாங்களோ அதே போல இப்ப என்ன சொல்றாங்க, ஸ்டாலின் தொடரட்டும் தமிழ்நாடு விடியட்டும்ங்கிறாங்க. இனி இதை போட்டு தேப்பான், ஓட்ட ரெக்கார்டு மாதிரி போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருப்பான். விடியட்டும், தொடரட்டும், தொடரட்டும், விடியட்டும், இதே தான் பேசுவான். ஆனால் விடிஞ்சிச்சா? விடியல. அப்ப இது தொடரணுமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி மக்கள் மத்தியில வரணும். அப்ப அவ வேணாம் இவன் வேணாம் அப்படின்னா அப்ப வேற யாரு வரணும் அப்படிங்கிற அரசியல் ஞானம் பெற்று இந்த தேர்தலை மக்கள் சந்திக்கணும் அப்படிங்கிறதான் இந்த காணொலியுடைய நோக்கம். பாருங்க, ஸ்டாலின் தொடரட்டும் அப்படின்னா கொடுமையும் கொலையும் கொள்ளையும் தொடரட்டும்.